கொடுக்கும் வழி. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8. எல்லாரும் என்ன பாருங்க, ஆக்ஷன் போடுற அந்த மாதிரி போடுங்க. ஆலோசனை கொடுக்கும் வழி. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8 வசனம்.
8ஆம் வசனம்.
சரி, இப்ப நீங்களே சொல்லுங்க பாப்போம். எனக்கு பேசுங்க,
ஆலோசனை கொடுக்கும் வழி, நான் உனக்கு போதித்தேன். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
சத்தமா சொல்லுங்க.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். சங்கீதம் 2:8.
சரி, இப்போ என்ன செய்வீங்கன்னா, நீ மாத்தி இப்ப சொல்லுங்க பாப்போம். இல்ல என்ன வரும்?
ஆலோசனை.
நான்
நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
இப்ப சொல்லுங்க பாப்பா.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
ஆலோசனை கொடுக்கும் வழி. எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. ஆலோசனை கொடுக்கும் வழி நான் உனக்கு போதித்து. சொல்லுங்க.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
சங்கீதம் 32:8.
சரி, இப்ப நான் சொல்லி நான் சொன்னாங்க மட்டும் மாத்தி மாத்தி எழுதணும், சரியா? நீ மாத்தி.
ஏக்கா,
இப்ப சொல்லலாமா? சொல்லுங்க பாப்போம்.
கேப்பீங்களா?
ஆலோசனை
ஆலோசனை கொடுக்கும் வழி, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
உன்மேல்
சங்கீதம் 32:8.
இன்னும் ஒருக்கா சொல்லு.
ஆலோசனை கொடுக்கும் வழி, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8.
Very good, very good. சரி, இப்ப யார் வசனம் சொல்றீங்க? படிச்சவங்க தானே? சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க.
நான் சொல்லுவேன்.
சொல்லுமா. சொல்லுங்க, சொல்லுங்க, யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க.
போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்வேன். சங்கீதம் 32:8.
அடுத்து என்ன சொல்லு?
சொல்றியா?
ஆலோசனை கொடுக்கும் வழி. நான் உனக்கு போதித்து உன்மேல் நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8.
Very good.
ஆலோசனை கொடுக்கும் வழி. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு வழி ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8.
அடுத்து யார் வரா? யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? பென்சில் பென்சில் அங்க நின்னே சொல்லு, அங்க நின்னே சொல்லு. நான் உனக்கு
நான் உனக்கு
நான் உனக்கு போதித்து.
போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். சங்கீதம்.